உள்ளாட்சி அரசு உலக செவிலியர்கள் தினத்தை முன்னிட்டு கோவை ஸ்ரீ அபிராமி நர்சிங் கல்லூரியில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் புற்று நோயாளிகளுக்காக தங்களது கூந்தல் முடிகளை தானமாக வழங்கினர் இந்திய பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கத்தின் தமிழ்நாடு கிளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு புற்று நோயாளிகளுக்காக செவிலியர்கள் கூந்தல் தானம் செய்யும் சாதனையை துவக்கியுள்ளனர் மண்டல வாரியாக நடைபெறும் நடைபெற்று வரும் நிலையில் கோவை மண்டலம் சார்பாக ஈச்சனாரி பகுதியில் உள்ள அபிராமி நர்சிங் கல்லூரியில் புதுநோயாளிகளுக்கான கூந்தல் தானம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் பல்வேறு நர்சிங் கல்லூரிகளைச் சேர்ந்த செவிலியர்கள் தங்களது கூந்தல் முடிகளை தானம் அளித்தனர் முன்னதாக இதன் துவக்க நிகழ்ச்சி ஸ்ரீ அபிராமி செவிலியர் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது அபிராமி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இயக்குநர்கள் டாக்டர் செந்தில்குமார் டாக்டர் பாலமுருகன் ஸ்ரீ அபிராமி செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ரேணுகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சிறப்பு அழைப்பாளர்களாக டிஎன்ஏஐ தென் மண்டல தலைவர் டாக்டர் ஜெய்னி கெம்ப் தலைவர் டாக்டர் ஜெயசுதா ஆகியோர் கலந்து கொண்டனர் புற்றுநோயாளிகளுக்கு முடித்தான வணக்கம் இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே அப்படிங்கிற அந்த செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஹேர் டொனேஷன் ப்ரோக்ராம் தமிழ்நாடு நர்சஸ் ட்ரெயின் நர்சஸ் இருந்து ஆர்கனைஸ் பண்ணி பதினாறு நர்சிங் காலேஜஸ் ஆல்மோஸ்ட் இருநூத்தம்பது நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேக்கல்டிஸ் ரெண்டு பிரின்சிபல்ஸ் எல்லாருமே கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இழந்து முடிய அவங்களுக்கு ஹேர் டொனேஷன் மூலமாக அவங்களுக்கு ஒரு சேவை செய்யறதுக்காக இங்கே அபிராமி நர்சிங் காலேஜில் சேர்ந்துருக்கோம் இங்கே ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன் இதிலேருந்து டாக்டர் ஜெனிகேம் ஃப்ரம் ஜிகேஎன்எம் ஹாஸ்பிட்டல் ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க பதினாறு நர்சிங் காலேஜஸ் கோயம்புத்தூரில் இருக்கிற நர்சிங் காலேஜஸ்லேருந்து எல்லாரும் ஹேர் டொனேஷன் பண்ணுறாங்க இந்த ஹேர் டொனேஷன்ங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை அவ எல்லாத்துக்கும் குடும்பத்தில் ஒவ்வொரு யாராவது ஒருத்தர் ஹேர் இந்த கேன்சர்னால ட்ரீட்மெண்ட் கீமோ தெரப்பினால முடி இழந்திருப்பாங்க அவங்களுக்கு தான் தெரியும் அந்த அதோட கஷ்டம் இந்த மாதிரி ஒரு ஹேர் டொனேஷன் பண்ணுறதுனால கண்டிப்பாக அவங்களோட அந்த லாஸ் ஆஃப் ஹாப்பினஸ்ங்கிறது இம்ப்ரூவ் ஆகும் எல்லாரும் நமக்காக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அதொரு நோக்கமாக வச்சு அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறோம் இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா நர்சிங் ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன் மூலமாக இந்த டொனேஷன் அவேர்னஸ் கேம்ப் நடக்குது இதோட ஃபைனல் இது மா மே எட்டாம் தேதி சென்னையில் டாக்டர் ஆனி கிரேஸ் தலைமையில் சென்னையில் நடக்க போகுது ஸோ இது கேன்சர் அவேர்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம் இதை பற்றி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இதை கண்டெக்ட் பண்ணுறோம் தேங்க்யூ இப்போ இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது பிளான் இது பண்ணிருக்காங்க அதுல ஸ்டூடண்ட்ஸ் இல்லாம ஸ்டாஃப் பிரின்சிபல்ஸும் இதுல கொடுக்குறாங்க